Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன், நீங்கள் ரொம்ப உயிராக லவ் பண்ண பர்சன் இப்போ யாரோ மாதிரி நடந்துக்கிறாங்க, உங்கள் மேலே லவ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டுமே உங்கள் மேலே இல்லை, வெறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படின்னா, அவங்க எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அவங்க காதலுக்காக ஏங்கி தவிக்கிறீங்க, அவங்களுடைய காதல் எனக்கு முழுமையாக வேணும் அப்படின்னு இந்த ஒரு டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா, யாருடைய காதலுக்காக நீங்கள் ஏங்கி தவிக்கிறீங்களோ அந்த நபருடைய காதல் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க, ஆனால் உங்கள் மேலே அந்த காதல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கப் ஆகியிருக்கும், திரும்ப அந்த நபர் வந்து பேசுறதுக்கான எந்த வாய்ப்புமே உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் பேச ட்ரை பண்ணாலுமே உங்களை பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா, அந்த நபர் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். எக்ஸை திரும்ப அட்ராக்ட் பண்ணி எடுக்கிறதுக்காக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யார் வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். இப்போ உங்களுக்கு டவுட் இருக்கும், நண்பர்களுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தலாமா அப்படின்னு. நண்பர்களுக்காகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக, இந்த மாதிரி யார் வேணாலும் பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ உங்களுடைய மனம் வந்து ஒருநிலைப்பட்டு இருக்கணும், நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அந்த நபர் பற்றி நினைக்கிறப்போ உங்களுக்கு சந்தோஷமான ஒரு உணர்வு நிலை இருக்கணும். இப்போ நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக இருந்துட்டு இந்த மெத்தடை செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா நீங்கள் இங்கே செய்ய போகிறது விசுவலைசேஷன். நீங்கள் இங்கே வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து உணர்வு பூர்வமாக இருக்கணும். அதை உங்களுடைய ஆழ் மனதில் நீங்கள் பதிய வைக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு இது ஈஸியாக வேலை செய்யும். நீங்கள் நெகட்டிவ் மைண்ட் செட்டோட இருந்து செஞ்சீங்க அப்படின்னா இங்கே நெகட்டிவ் தான் உங்களுக்கு உள்ளாடி பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதுக்காக எஃபர்ட் போட்டு பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு நடக்காது. அதனால தான் எப்போ உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கோ, ஹாப்பியாக இருக்கீங்களோ அந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே இந்த மெத்தடை செய்யலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். டே டைமில் உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த மெத்தடை செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மெத்தடை செய்ய போகிறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வெறும் தரையில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு அதுக்கு மேலே உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். உட்கார்றப்போ உங்களுடைய பொசிஷன் வந்து உங்களுடைய முதுகு தண்டு நேரே இருக்கணும். நீங்கள் நிமிர்ந்து தான் இருக்கணும். மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய மூச்சை கவனிங்க. ஒரு 30 வாட்டியாச்சும் உங்கள் மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க.
இந்த மாதிரி உங்களுடைய மூச்சில் நீங்கள் கவனம் செலுத்துகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் உணர்வுகள் எல்லாமே உங்களுக்கு கட்டுப்படும். அதாவது நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய தற்போதைய மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இங்கே நம்ம பார்க்க போகிறது மல்டிபிள் விசுவலைசேஷன். எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போது தேட்டருக்கு போகிறீங்க மூவி பார்க்குறதுக்காக. உங்களுக்கு பிடிச்ச மூவி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி சீட்டில் உங்களுக்கு பிடிச்ச நபர் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்க பக்கத்துலேயே நீங்களும் உட்கார்ந்துட்ருக்கீங்க. இதை நீங்கள் பேக் சீட்டில் இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதான் மல்டிபிள் விசுவலைசேஷன். அதாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் இருப்பீங்க. இப்போ நீங்கள் அந்த மூவி பார்த்துட்டு இருக்கிறப்போ உங்களுடைய முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச பர்சன் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, நீங்களும் உட்காந்துட்டு இருக்கீங்க. ரெண்டு பேருமே நல்லா பேசுகிறீங்க, கைகளை கோர்த்துட்டு மூவி பார்க்குறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச பர்சன் கூட நீங்கள் இருக்கிறப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களோ அந்த மாதிரி சந்தோஷமான உணர்வு நிலையில் இருக்கீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பர்சனும் உங்ககிட்ட அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அப்போது நீங்கள் இதை பேக் சீட்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் விசுவல் பண்ணுறப்போ அந்த இடத்துல ரெண்டு இடத்துல நீங்கள் இருப்பீங்க. அதாவது நீங்கள் அதை பார்ப்பீங்க, ஒரு தேர்ட் பர்சனாக நின்றுட்டு நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி பார்க்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம் கிடைக்கும். உங்கள் காதலும் கிடைச்சிடுச்சு அப்படிங்கிற ஒரு உணர்வு நிலை வரும். ரெண்டு பேருமே ஹாப்பியாக இருக்கீங்க. அது ஒரு தேர்ட் பர்சனாக நீங்கள் அவங்கள பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். இவ்வளோ லவ் பண்ணுறாங்களா அப்படின்னு, இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை பார்க்குறப்பவே அந்த சந்தோஷ உணர்வு நிலை வரப்பவே யூனிவர்ஸுக்கு நன்றியை தெரிவிங்க. இன்னொரு எக்ஸாம்பிள், நீங்கள் பீச்சுக்கு போகிறீங்க, அங்கே நீங்களும் உங்களுக்கு விருப்பமான பர்சன் இருக்காங்க உங்கள் கூடவே, பீச்சில் நல்லா விளையாடுறீங்க, உட்காந்து நிறைய பேசுகிறீங்க. இதை நீங்கள் ஒரு தேர்ட் பர்சனாக நின்று பார்த்துட்ருக்கீங்க. அந்த காதலை வந்து நீங்கள் ரசிக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனதில் ஈஸியாக பதிஞ்சிரும், இந்த மாதிரியான ஒரு காதல் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு உணர்வு நிலை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துலையும் ஒரு தேர்ட் பர்சனாக நீங்கள் நின்றுட்டு உங்களுக்கு பிடிச்ச பர்சன் நீங்களும் மன மேடையில் உட்காந்துட்ருக்கீங்க, அவங்க உங்களுக்கு தாலி கட்டுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணுங்க. அப்போ நீங்கள் ஒரு பர்சனாக நின்று பார்த்துட்டு இருக்கிறப்ப அந்த உணர்வு நிலை உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய ட்ரீம் வந்து எனக்கு நடந்துருச்சு. இதை நீங்கள் பொறுமையாக விஷுவல் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய உடம்பு வந்து சிலிர்க்கும், மனம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், உதட்டில் சிரிப்பு இருக்கும். இந்த மாதிரி ஒரு உணர்வு நிலை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து எவ்வளோ டேஸ் வேணும்னாலும் இதை நீங்கள் கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே வரலாம். இதை நீங்கள் கண்டினியூவாக பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து இது பதிஞ்சிரும். உங்கள் ரியாலிட்டி லைஃப்பில் அதுக்கான வேலைகளை universe வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. விஷுவல் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இதுலேயே உட்காந்துக்கிட்டு இருக்காமல் அந்த நபர் பற்றி திங்க் பண்ணாமல் உங்களுக்கு வேறு என்ன வேலைகள் இருக்கோ உங்களுடைய கரியர் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வேறு என்ன விஷயம் உங்களுக்கு செஞ்சால் பிடிக்குமோ, உங்களுடைய ஹாபி என்னவோ அதில் நீங்கள் கொஞ்சம் பிஸியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து உங்களுக்கு கம்மியாகும். அந்த நபர் பற்றி நினைக்கிறப்பவே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும். கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் எப்போவுமே அவங்கள பற்றி திங்க் பண்ணாமல் அந்த விஷுவல் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ, உங்களுடைய ரொட்டீன் என்னவோ, என்னென்ன நீங்கள் செஞ்சு முடிக்க வேண்டியது இருக்கோ உங்களுடைய வேலையில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரப்போ என்ன ஆகும் அப்படின்னா யாருக்காக இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த நபருக்கு உங்களை பற்றின எண்ணங்கள் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அவங்களுக்கு உங்கள் தாட்டே இல்லாமல் இருக்கும். ஆனால் சடனாக வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான எண்ணங்களை அவங்களுக்குள்ளாடி உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு உங்ககிட்ட பேசணும் பேசணுங்கிற எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். சடனாக உங்களுக்கு கால் பண்ணுவாங்க அல்லது மெசேஜ் பண்ணுவாங்க, இல்லை உங்களை நேரில் மீட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு வேலை வந்து உங்களை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா பிரபஞ்சம் திரும்ப திரும்ப உங்களுடைய நினைப்பை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்துகிறப்போ அவங்களாவே காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களால பேசாமல் இருக்க முடியாது. உங்ககிட்ட அந்த நபர் வந்து பேசுகிறப்போ எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு manifestation நான் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா எகெயின் வந்து உங்களுக்குள்ளாடி ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வரும். அவங்க சண்டை போட்டு பேசாமல் இருப்பாங்க. நீங்கள் திரும்ப ட்ரை பண்ணுறப்போ அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், இந்த மாதிரி நீங்கள் ஏதோ செய்கிறீங்க, அதான் அவங்களுக்கு வந்து உங்கள் நினப்பு வருது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டும் சொல்லாதீங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.